இருபத்தி ஏழாம் தேதி கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வர்றாங்க. இதுக்குண்டான பணிகள் வந்து மிக தீவிரமான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. மூணு மணிக்கு, அதாவது மாலை மூணு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளார நிகழ்ச்சி முடிஞ்சிடும்.
கோவை மாவட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தினர் மிக தீவிரமாக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அதாவது கோவையில thamizhaga vetri kazhagam சார்பா நடத்தப்படும் கருத்தரங்க ஏற்பாடுகளை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் பார்வையிட்டார். நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடம் கல்லூரி வளாகம் அப்படிங்கிற காரணத்தினால அரசியல் நிகழ்வாக இல்லாமல் வெறும் கருத்தரங்க நிகழ்வாக மட்டுமே இருக்கும் என கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தெரிவித்திருக்கிறார். கோவையில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி அரங்கத்துல தவெக சார்பாக கருத்தரங்கம் வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல நடைபெற இருக்கிறது. இதுல மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். பூத் கமிட்டி நிர்வாகிகள் தேர்தலின் போது செயல்படும் விதம் குறித்து கருத்தரங்குல கட்சித் தலைவர் விஜய் அறிவுரை வழங்க இருக்கிறார். இந்த கருத்தரங்கம் நடைபெறும் அரங்குல இன்று காலை பூஜை போடப்பட்டு பணிகள் துவங்கி இருக்கிறது. இன்று பிற்பகல் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கோவையில் கருத்தரங்கம் நடைபெறக்கூடிய அந்த அரங்குல நடைபெற்ற பூஜையில கலந்து கொண்டார். இதன் பிறகு கருத்தரங்கம் நடைபெறக்கூடிய இடத்துல செய்யப்பட்டுள்ள ஏற்பாடு பணிகளை அவர் பார்வையிட்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனையுமே வழங்கியிருக்கிறார். கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகள் குறித்து தவெக கோவை மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
தமிழக வெற்றி கழகத்தின் மண்டல வாரியாக நடக்கக்கூடிய வாக்குச்சாவடி பிரமுகர்கள் முகவர்களின் கருத்தரங்கம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி கோவை மாவட்டத்தில் எஸ்என்எஸ் டெக் டெக்னாலஜி கல்லூரி வளாகத்தில் நடைபெற இருக்கின்றது. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா ஈரோடு, salem மற்றும் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வர்றாங்க. இருபத்தி ஏழாம் தேதி கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வர்றாங்க. இதுக்குண்டான பணிகள் வந்து மிக தீவிரமான முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது. மூணு மணிக்கு, அதாவது மாலை மூணு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணிக்குள்ளார நிகழ்ச்சி முடிஞ்சிடும்னு திட்டம் வச்சுருக்கோம்.
மொத்தம் எத்தனை பேர் வருவாங்கண்ணா?
ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர் வரைக்கும் நாங்கள் வர வர்றதாக நாங்கள் கணக்கு வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் சென்னை மண்டலம் அந்த வடக்கு மண்டலத்தில் விட்டு வெளியில் வராப்புல என்ன ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க? அவர் எதுவும் ஸ்பெஷல் பிளான் வச்சு வந்திருக்கிறாரா?
இல்லை இல்லைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கருத்தரங்கத்துக்கு உண்டான நிகழ்ச்சி மட்டும் தான் நடக்குது. அதெல்லாம் கல்லூரி வளாகம் என்பதனால் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது இல்லாமல் ஒரு கருத்தரங்கம் மற்றும் அதுக்கான ஆலோசனை, அந்த பூத் கமிட்டி உள்ள அவங்களுக்கு தேவையான ஆலோசனை மட்டும் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக மட்டும் தான் நடக்குது.